Hi friends, Adhru சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புதினா சட்னிங்க.
புதினா சட்னிக்கு வீட்டிலேருந்து தாங்க புதினா பிடுங்கியிருக்கேன். பிடுங்கும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதான் செடியை உங்களுக்கு கொண்டு வந்து காமிக்கிறேன். நிறையா இருந்துச்சு, எல்லாம் பிடுங்கி அந்த குச்சிகளை இதுலேயே நட்டு நட்டு வச்சுருக்கேன் எல்லாத்தையும். ஃப்ரெஷ்ஷு புதினா
இதுதான் நான் பிடுங்கி கழுவி வச்சுருக்கேன் சுத்தம் பண்ணி. இதை சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். சூடாயிருச்சு. இதில் நம்ம வெறும் புதினா மாத்திரம்தான் வணக்க போகிறோம். பாக்கி எல்லாமே பச்சையாக அரைக்க போகிறோம். லேசாக ஒரு வணக்கம் வணக்கினா போதும், பச்சை வாசம் போகிறதுக்கு. மிக்சி ஜாரில் ஒரு மூணு வரமிளகா, ரெண்டு வெள்ளைப்பூண்டு, தேங்காய், உப்பு, வணக்கின புதினாவும் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து புளி போடாமல் அரைச்சிருக்கேன். புதினா மாத்திரம்தான் வணக்கியிருக்கேன், பாக்கி எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கேன். வணக்கி அரைக்கவும் செய்யலாம், ஆனால் இன்றைக்கி நான் இப்படி அரைச்சிருக்கேன். இது மாதிரி நம்ம பிரியாணிக்கு வெஜிடபிள் பிரியாணி, தக்காளி சாதம் இந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது அதுக்கு போட் அரைக்கும்போது புளி போட்டு அரைச்சிக்கலாம். இது இப்போ வந்து நான் இட்லிக்கு தான் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லிக்கு சூப்பராக இருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் அமுத்துங்க. ஆளுங்கிற பெல் பட்டனை மறக்காமல் அமுத்துங்க. Thank you.